Watch watch ஆ watch watch ஆ watch watch ஆ watch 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 watch.
Watch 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 watch.
நம்ம மேத்யூவில் வாட்ச் தாங்க வந்திருக்கு. இதில் மேட்ரு என்னன்னா, நம்ம மேத்யூவில் கண்ணாடி 100 ரூபா, ஷார்ட்ஸு 100 ரூபா, செருப்பு 100 ரூபா, டிஷர்ட் 100 ரூபா. இப்போ நம்ம மேத்யூவில் வாட்சும் வெறும் 100 ரூபாய்க்கு தாங்க தரோம். வெறும் 100 ரூபா தான். எந்த வாட்ச் எடுத்தாலும் 100 ரூபா தான். இந்த வாட்ச் மட்டும் அந்த மாதிரி நல்லா பிங்க் கலர்லாம் வாட்ச் இருக்குது.
லேடிஸ்க்கு ஏற்ற போகிறான்.
அப்படி ஒரு கட்டாக இருக்குல்ல. 50, 100, 150, 200, 250, 300 ரூபாய்க்கு எல்லா கலரும் ஜம்முன்னு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டு போட்டு சுற்றலாம். 300 ரூபா தான் வாட்ச் இந்த வாட்ச். அண்ட் ஸ்மார்ட் வாட்ச் மாடலில் டிஜிட்டல் கிளாக் இருக்குது. அதே வாட்சில் இன்னொரு பிராண்டு. இது ஐஃபோன் வாட்ச் மாடல். சின்ன பிள்ளைகள் போட்டுக்கலாம், லேடிஸ் போட்டுக்கலாம், ஜென்ட்ஸ் போட்டுக்கலாம், யாருனாலும் போட்டுக்கலாம். வெறும் 50 ரூபா. மிச்சம் இதில் இருக்குது. நீங்கள் எந்த வாட்ச் எடுத்தாலும் 100 ரூபா தான். Main note this point, white colour watch இல்லை, எல்லாம் போயிருச்சு. நம்ம லேட்டாக வீடியோ போடுறோம் இன்றைக்கி. ஒயிட் கலர் வாட்ச் ஃபுல்லாக போயிருச்சு. நம்ம மேத்யூவில் எதை எடுத்தாலும் பெஸ்ட்டு ப்ரைஸில் தாங்க தரோம். சீக்கிரம் வாங்க. மேத்யூலேருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துகிட்டு போங்க. 100 ரூபாய்க்கு எல்லாமே இருக்குது மேத்யூவில். சிம்பிளாக சொல்லணும்னா.